வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் மனோஜ் டீலரை பார்த்துட்டு வரேன்னு வெளியில் போய்ட்றாரு. வித்யா ரோகிணி கடையில் இருக்காங்க. இந்த இடத்துல மூச்சு வாங்கிக்கிட்டே உள்ளே வராரு மலேசியா மாமா. இவங்க பார்த்துட்டு எதுக்காக இங்கே பதற அடிச்சுட்டு வரீங்க, நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்கன்ட்டு அவர் சொல்கிறாரு. நீங்கள் கடை ஓப்பன் பண்ணியிருக்கீங்கன்ட்டு பேச்சோட பேச்சா வித்யா சொன்னாங்க, அதனால் வந்தேன்ட்டு. இவங்க வித்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. இப்போ என்ன விஷயம், எதுக்காக நீங்கள் வந்தீங்கன்னு கேட்டோன்னே, என்னை வழியில் மீனா பார்த்தாங்க, அதனால தான் நாங்கள் வந்தேன்னுட்டு. அப்போ நீங்கள் அவளை பார்த்துட்டீங்களா, ஏதாவது சொல்லிட்டீங்களா சொன்னோன்னே, நான் எதுவும் சொல்லலை, அவங்க என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தாங்க, அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன்ட்டு. இவர் தண்ணி வாங்கி குடிச்சிட்ருக்காரு. இந்த இடத்துல மீனா வராங்க பூ எடுத்துக்கிட்டு. இவங்க வராங்கன்னு தெரிஞ்சது இவங்க மூணு பேரும் ஷாக் ஆகுறாங்க. சரி நீங்கள் எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கங்கன்றாங்க. இவங்க பின்னால் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. மீனா பூ எடுத்துகிட்டு வந்துட்டு நான் பூ போடுறேன்றாங்க. நான் போட்டுக்கிற கூடன்ட்டு, இல்லை நானே போட்டு விட்டேன்றாங்க. சரி எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லுங்கன்னும் போது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்துருங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, நான் மலேசிய மாமாவை வழியில் பார்த்தேன்ட்டு. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகிட்டு, நீங்கள் அப்படியெல்லாம் பார்த்துருக்க முடியாது, அவர் வெளிநாட்டில் இருக்கார், நீங்கள் எப்படி பார்த்துருக்க முடியும், வேறு யாராவது பார்த்துருப்பீங்கன்னு இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மனோஜ் வந்துடுறாரு. ஏன் வந்துட்டீங்கன்னு கேட்டவொடனே அவர் அப்புறமா வர சொல்லியிருக்காரு, வந்துட்டேன்ட்டு நான் போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணுறேன்ட்டு இவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல முத்து அவங்க ஃப்ரெண்டும் வராங்க. இவங்க வராங்கன்னு தெரிஞ்சதும் ரோகிணியோட ஃப்ரெண்டு மாமாவை கூட்டிகிட்டு போயிட்டு அவருங்க ஃப்ரிட்ஜில் ஒதுக்கி வச்சிடுறாங்க. இங்கே வந்துட்டு என்ன விஷயமா வந்தீங்கன்ட்டு ரோகிணியும் மீனா வந்து கேட்குறாங்க முத்துக்கிட்ட. அப்போ இவர் சொல்கிறார், என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஃப்ரிட்ஜு வாங்க வந்தேன்னுட்டு. அந்த இடத்துல மனோஜ் வர்ற என்ன விஷயம்னுட்டு, என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்காக வந்து பார்க்க வந்தீங்களா, வாங்குவீங்களா வாங்க மாட்டிங்களா, சும்மா பார்க்கறதுக்காக வந்தீங்களான்னு கேட்டோன்னே, இல்லை பார்த்துட்டு வாங்குவோம் சொன்னோன்னே, சரி போயிட்டு பாருங்கன்ட்டு வந்து பார்க்குறாங்க. இந்த இடத்துல வித்யா வராங்க, ஃப்ரிட்ஜில் ஒதுக்கி வச்சுட்ருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ரிட்ஜாக பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது வித்யா வந்து ரோகிணி கிட்டே சொல்கிறாங்க, அவர் நான் ஃப்ரிட்ஜில் தான் ஒதுக்கி வச்சுருக்கேன், இவங்க வேறு அதை போய் பார்க்குறாங்களான்ட்டு. அது கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. இவங்க ஒன்று ஒன்றா பார்த்துட்டு கடைசியாக அந்த ஃப்ரிட்ஜுக்கிட்ட வராங்க. அவங்க வந்து ஓப்பன் பண்ணுற நேரத்தில் அந்த இடத்துல வித்யா வந்து தடுக்கிறாங்க. இதை ஏன் பார்க்குறீங்க, மீதியெல்லாம் போய் பாருங்கன்ட்டு, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்குது, அதை தான் பார்க்கணுன்றாங்க. இவங்க வழி விட மாட்டுறாங்க. ஏன் நீங்கள் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் தானே வாங்க வந்திருக்கோம், வழி விடுங்கன்றாங்க. அந்த நேரமாக பார்த்து ரோகிணி சொல்லிடுறாங்க, அதை அவ வாங்கன்ட்டு அதை செலெக்ஷன் பண்ணி வச்சுட்ருக்கான்ட்டு. அதை கேட்டு அப்படியான்னு கேட்குறாங்க. ஆமாம், அது இல்லைனாக்கா நீங்கள் வேறு அவங்களுக்கு கொடுங்க, நான் இதே வாங்கிக்கிறேன்ட்டு முத்து சொல்கிறாரு. இல்லை அது வேணாம் விட்டுன்ட்டு. ஆமாண்டா நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குறீங்களா கேஷாக வாங்குறீங்களான்னு சொன்னோன்னே இன்ஸ்டால்மெண்ட்டுன்ட்டு. அப்போ இவர் சொல்கிறாரு, இன்ஸ்டால்மெண்ட்டுக்கெலாம் யாருக்கும் கொடுக்குறது இல்லைன்னுட்டு. ஆமாம் இவ கேஷாவே கொடுத்து வாங்க போகிறான்ட்டு ரோகிணி அவங்க ஃப்ரெண்டுக்கு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் அவங்க ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் ஆமாம் நான் கையில் கொடுத்து வாங்கிக்கிறேன், இதை நான் தான் வாங்கிக்கிறேன்ட்டு அவங்க அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மாறி மாறி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் உள்ளே உக்காந்துக்கிட்டு மலேசியா மாமா தும்பிடுறாரு. இங்கே ரொம்ப தூளாக இருக்குல்ல, அதனால தான் நான் தும்பிட்டேன்ற மாதிரி இடத்துல வித்யா சமாளிக்கிறாங்க. வேணாடா உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டு, அதனால் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டு முத்துவும் அவங்க அண்ணனும் ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் ஃபோன் வருது மனோஜுக்கு. நான் திரும்ப டீலர் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு அவரும் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க மலேசியா மாமா வெளியில் வர வைக்கிறாங்க.
ஏம்மா இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா நீங்கள் எனக்கு மணிரத்னத்துக்கிட்ட சான்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்காக எனக்கு அலைய வைக்கல. ஆனால் நான் ஊருக்கு வரும்போது உங்கள் வீட்டுக்கு வரும்போது இங்கேயும் பார்க்குறேன், ஒரு ஒரு தடவை நீங்கள் பயந்துக்கிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டுக்காகத்தான் என்னை கூட்டிகிட்டு வந்து நடிக்க வைக்கிறீங்கன்னு தெரியுது. இதுலேருந்து எனக்கு தெரிஞ்சு போச்சுமானிட்டு. அப்போ என்னோடய நிலமை சொல்ல முடியாத இடத்துல இருக்குன்ட்டு, பரவாயில்லம்மா ஏதோ நான் உங்களுக்கு நல்லது செய்ய வந்தேன், அப்போ நீங்கள் எதுவும் யார்கிட்டையும் சொல்லி வச்சிடாதன்னு, நான் மீனால வேறு யார்கிட்டையுமே அதை பற்றி சொல்ல மாட்டேன்ட்டு அவர் கிளம்பிடுறாரு. எப்படியா ஒன்று இப்போ தப்பிச்சிட்டோம். ஆனால் திரும்ப முத்து மைனா கண்ணில் இவர் பட்டுடக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது முதல்ல அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டில் போயிட்டு அதாவது சொல்லிடுவாங்களோ நான் போகிறேன்ட்டு ரோகிணி வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்துட்டு மாடி மேலே வந்து தனியாக நின்று யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க மீனா. முத்து வராரு, நான் அங்கே கூட்டியே போயிருக்கூடாது, எவ்வளோ நம்பிக்கையோட ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போனால் ஏமாந்து போயிட்டேன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ ஏன் நீ ஒரு மாதிரியா இருக்குன்ட்டு கேட்கும்போது இவங்க சொல்கிறாங்க, நான் மலேசியா மாமா வழியில் பார்த்தேன், ஆனால் நான் பார்த்து பேசுறதுக்குள்ளார அவர் கிளம்பிட்டாருன்னுட்டு. அப்படியான்ட்டு, ஆமாங்க நான் அவரை தான் பார்த்தேன், ஆனால் அதை ரோகிணி கிட்ட சொன்னேன், அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, இங்கே பார்த்துருக்க முடியாதுன்ட்டு நான் சொல்லும் போது அவங்களோட முகமே மாறி போச்சுன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு ரோகிணி ஒட்டு கேட்குறாங்க. இவர் சொல்கிறாரு, எனக்கும் அவங்க மேலே சந்தேகம் இருக்குது, ஒவ்வொரு தடவை அவங்க மலேசியா அது இதுன்ட்டு கதை தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு தடவை எதுவுமே நிரூபணமாகலை. அப்படி இருக்கும்போது என்ன கதை சொல்கிறாங்க, என்ன விஷயம் இருக்குது, ஆனால் அது என்னன்னு தான் நமக்கு தெரியலன்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு ரோகிணி கேட்டுட்றாங்க. ப்ரோமோவில் மீனா சொல்கிறாங்க முத்துக்கிட்ட, நம்ம வீடியோ காலில் பேசணுமே அது அவங்க மாமா கிடையாதுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.